இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவின் பக்தர்களே, இன்று இந்த நவநாளின் போது நான் உங்களோடு இணைந்து இந்த திருப்பலியை ஆற்றி அன்னையின் அன்பை அவளுடைய பரிந்துரையும் பெறுவதற்கு இங்கே வந்திருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய நினைவில் நான் இளம் குருவாக இருந்தபோது, அது ஏறதா ஏகதேசம் நாற்பது வருடங்களுக்கு முன்னால் நான் வேளாங்கண்ணிக்கு வந்தபோது இங்கேயும் வந்து சில நேரங்கள் செலவிட்டு சென்றேன். நாற்பது வருடங்களுக்கு முன்னால் அந்த கோவில் இருந்தது, இங்கே வேற ஒன்றும் இல்லாமல் இருந்தது. அதன் பிறகு இப்போது எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது பூண்டி புதுமை மாதாவின் பக்கத்தில் வருவதற்கு. நம்முடைய பாசமுள்ள ஆயர் ஜீவானந்த் அவருடைய ஆயர் திருப்பொழிவு அன்று நான் அவரிடம் சொல்லிட்டு இருந்தேன் பூண்டியை பற்றி. நான் இதுவரை பூண்டியை சரியாக பார்த்துட்டு இல்லை. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் கண்டிப்பாக திருவிழாவுக்கு வர வேண்டும் என்று. அப்போ அவர் தான் என்னை வற்புறுத்தி நீங்கள் ஒரு நாள் இங்கே வர வேண்டும் என்று இங்குள்ள அதிபருக்கு சொல்லி அவர்கள் என்னை அழைத்து இன்று நான் இன்று எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நான் நம்முடைய ஆயருக்கும் இங்குள்ள அதிபர்களுக்கு அதிபர் தந்தைகளுக்கும் நன்றி செலுத்துகின்றேன். இன்று இந்த நவநாளின் மைய கருத்தாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது மரியாள் வலிமை மிக்க பரிந்துரையாளர் என்று. மரியாள் வலிமை மிக்க பரிந்துரையாளர். பரிந்துரையாளர், பரிந்துரை ஜெபம். இரண்டு வகையான பரிந்துரை ஜெபங்கள் உண்டு. ஒன்று சிம்பிள் இன்டர்செஷன், சாதாரண பரிந்துரை. இன்னொன்று ப்ராஃபெட்டிக் இன்டர்செஷன், இறைவாக்கு பரிந்துரை. நாம் கூடுதலாக சாதாரண இன்டர்செஷன், சாதாரண பரிந்துரையை நாம் செய்கிறோம். ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் விசுவாசிகளின் மன்றாட்டு, அது பரிந்துரை. நம்முடைய தேவைகளை எடுத்து கூறி நாம் இறைவனிடம் வேண்டுகின்றோம். இன்னும் பல ஸ்பெஷல் பரிந்துரைகள் நாம் செய்கின்றோம். அது சாதாரண பரிந்துரைகள். சாதாரண பரிந்துரை என்ன என்ன என்றால், நம்முடைய தேவைகளை மனதில் கொண்டு அல்லது ஒரு லிஸ்ட்டு தயார் செய்து எனக்கு இது தேவை, இது தேவை, இது தேவை, அந்த லிஸ்ட்டோடு வந்து கடவுளிடமோ புனிதர்களிடமோ அன்னை மரியாளிடமோ நாம் வேண்டுவோம். மரியாளின் பரிந்துரையால், புனிதர்களின் பரிந்துரையால், புனித அந்தோணியாருடைய பரிந்துரையால் என்னுடைய இந்த தேவைகள் நிறைவேற வேண்டும். நம்முடைய அன்றாட தேவைகளுக்காக நாம் வேண்டுவோம். எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல துணையாளர் கிடைக்க வேண்டும், வீடு வைக்க வேண்டும், துன்பத்துயரங் துன்பம் நோயிலிருந்து குணமடைய வேண்டும், அப்படிப்பட்ட நம்முடைய தேவைகளை பற்றி உள்ள ஒரு பரிந்துரை. அது சாதாரண பரிந்துரை, சிம்பிள் இன்டர்செஷன். அது எப்போதும் நாம் செய்ய வே செய்வதுதான். ஆனால் இறைவாக்கு பரிந்துரை, ப்ராஃபட்டிக் இன்டர்செஷன் என்பது இறைவனிடம் சென்று இறைவனிடம் சொல்வது, ஆண்டவரே உமக்கு என்ன தேவை என்பதை என்னிடம் சொல்லும். அவருடைய தேவைக்காக மன்றாடுவதுதான் ப்ராஃபட்டிக் இன்டர்செஷன், இறைவாக்கு இன்டர்செஷன். அது நம்ம ஒருபோதும் செய்யதில்லை. நான் சில நேரங்களில் நான் நினைப்பேன், நான் குருவாக இருந்த போதும் ஆயராக இருந்த போதிலும் மக்கள் என்னிடம் வருவார்கள், ஃபாதர் I need this, எனக்கு இதை செய்து கொடுங்க, இது என்னுடைய தேவை. அப்படி நிறைய பேர் அவர்களுடைய தேவைகளை எடுத்துக்கொண்டு நம்மிடம் வருவார்கள். ஆயராக ஆன பிறகும் அவர்கள் மக்கள் அவர்களுடைய தேவைகளை எடுத்துக்கொண்டு நம்மிடம் வருவார்கள். ஆனால் யாராவது எப்பமாவது வந்து, ஆயரே, ஃபாதர், உங்களுக்கு என்னதாவது தேவை இருக்கிறா, உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கிறா, அதை நாங்கள் செய்கிறோம், அப்படி யாராவது வந்து சொல்வார்களா? நான் எப்போதும் நினச்சிட்டு இருப்பேன், யாராவது அப்படி வந்து சொல்வார்களா, ஆயரே உங்களுக்கு என்ன தேவை சொல்லுங்கள், நாங்கள் செய்கிறோம். சில நேரங்கள் மக்கள் நினைப்பார்கள், ஆயர்களுக்கு என்னதான் தேவை, எல்லாம் அவங்கள்ட்ட இருக்கு, குருக்களுக்கு தான் என்ன தேவை அப்படியும் நினைக்க நினைக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. இருந்தாலும் நம்முடைய மனதில் ஒரு இது, யாராவது நம்முடைய எப்போ வந்து என்னட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு இருப்பாங்க. யாராவது வந்து ஆயரே உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கிறா? அதே போல தான் இறைவனும். நாம் இறைவனிடம் எப்போதும் அந்த தந்தையிடம் சென்று, ஆண்டவர் இயேசுவிடம் சென்று, மரியாளிடம் சென்று, புனிதர்களிடம் சென்று எனக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும் கேட்டுட்டே இருக்கிறோம். எப்பமாவது நாம் அங்கே போய், ஆண்டவரே உமக்கு என்ன தேவை அதை என்னிடம் சொல்லும், அப்படி எப்பமாவது கேட்டிருக்கிறோமா? அவருக்கு என்ன தேவையா இருக்கும்? நம்மிடம் மேலுள்ள அன்பு, அந்த அன்பினால் அவர் எதையும் செய்ய தயாராக இருக்கின்றார்.
எனவே நாம் அப்படி கேட்கும்போது அவர் அதை நிறைவேற்றி விடுவார். எப்பமாவது ஆண்டவர்கிட்ட போய் அப்படி கேட்டிருக்கிறோமா? நம்ம அந்த டிவைன் மர்சி ப்ரேயர், இறை இரக்கத்தின் ஜெபத்தை சொல்கிறோம். அது என்ன? அது இறை இறைவாக்கு பரிந்துரையின் பலன். புனித ஃபௌஸ்டினா கோவல்ஸ்கா தன்னுடைய அறையில் இருந்து ஜெபிக்கும் போது அவள் எப்போதும் ஆண்டவரிடம் கேட்பாள், ஆண்டவரே உமக்கு என்ன தேவை அதை சொல்லும். அப்போது ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்தினால் ஒரு நாடு, ஒரு கண்ட்ரி, அது போலந்து தேசத்தில் உள்ள ஒரு கண்ட்ரி பாவத்தில் ஆழ்ந்திருக்கின்றது. அதை அதன் மேல் ஆண்டவர் கோபமாயிருக்கின்றார். எனவே ஒரு தூதுவர் தீ என்ற வாளை கொண்டு அந்த அதை அழித்துவிட அங்கே போகும் அந்த காட்சி அவளுக்கு அளிக்கப்பட்டது. எனவே ஃபௌஸ்டினா கோவல்ஸ்கா அதற்காக ஜெபிக்க தொடங்கினாள். அதன் பின் அவர்களுக்கு ஒரு காட்சி அளித்தது, மூவர் கடவுளின் காட்சி எக்ஸ்டசியில். அந்த நேரத்தில் அந்த ஜெபம், நாம் இறை இரக்கத்தின் ஜெபம் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு அவளுக்கு டிவைன் மர்சி ஜீசஸ் காட்சியளித்து, அதன் பிறகுதான் அந்த டிவைன் மர்சி டிவோஷன் நம்முடைய புனித இரண்டாம் ஜான் பால் வழியாக அது ஒரு பெரிய இன்டர்செஷரி ப்ரேயராக அது திருச்சபைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இது இரண்டு ரெண்டு வகையான இன்டர்செஷன். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பமாவது நாம் போய் ஆண்டவர், ஆண்டவரே உமக்கு என்ன தேவை? ஆண்டவர் என்ன சொல்வார்? நீ நல்லவனாக இருக்கணும், அதான் எனக்கு தேவை. நீ கெட்ட பழக்கத்தை விட்டுடணும், அது எனக்கு தேவை. அன்னை மரியாளிடம் போய் நீங்கள் கேட்டாலும், அன்னை மரியாளை, பூண்டி மா புதுமை மாதாவே உங்களுக்கு என்ன தேவை என்று கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க? என்னுடைய பிள்ளைகள் பாவத்திலிருந்து விலகி நல்ல வாழ்க்கை வாழணும், அதுதான் கேட்பாங்க. இதைத்தான் நாம் இறைவாக்கு பரிந்துரை என்று சொல்கிறோம், ப்ராஃபட்டிக் இன்டர்செஷன். இன்று அன்னை மரியாளை வலிமை மிக்க பரிந்துரையாளர் என்று நாம் ஏன் சொல்கிறோம்? எப்படி அன்னை மரியாள் ஒரு வலிமை மிக்க பரிந்துரையாளர் ஆனாள்? நாம் ஏன் நம்முடைய அன்னையை போன்று ஒரு வலிமை மிக்க பரிந்துரையாளராக மாற முடியாமல் இருக்கின்றோம்? இதைத்தான் உங்களுக்கு நான் இன்று விளக்க விரும்புகிறேன். அன்னை மரியாள் வலிமை மிக்க பரிந்துரையாள். அதைவிட மேலாக இறை இயேசு எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு பரிந்துரையாளர். The greatest intercessor is Jesus. போன ஞாயிற்றுக்கிழமை நாம் இயேசுவின் விண்ணேற்ற விழாவை கொண்டாடினோம். அவர் விண்ணகம் சென்று விட்டார். விண்ணகம் சென்று தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறார். அங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றார்?
இயேசு தந்தையின் வலப்பக்கம் இருந்து கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? பரிந்துரை செய்து கொண்டிருக்கின்றார். தன் தந்தையிடம் நம நமக்காக அவர் பரிந்துரை செய்து கொண்டிருக்கின்றார். The greatest intercessor is Jesus. நமக்காக பரிந்துரை பேசிக்கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார். அவர் எதனால் தந்தையோடு பரிந்துரை பேசிக் கொண்டிருக்கின்றார்? ஏனென்றால் அவர் தந்தையோடு அன்பாயிருக்கின்றார், தந்தையை அன்பு செய்கின்றார். அந்த அன்பினால் தந்தையோடு ஒன்றாயிருக்கின்றார். அதனால் தான் இயேசு என்ன சொல்வார்? தந்தை என்னுள்ளும் நான் தந்தையினுள்ளும் நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கின்றோம். ஒன்றாய் அவர் தந்தையோடு ஒன்றாய் இருப்பதால் தான் அவர் மிகவும் வலிமை மிக்க பரிந்துரையாளராக இருக்கின்றார். எனவே பரிந்துரையா பரிந்துரையாளராக மாற வேண்டும் என்றால் இறை தந்தையோடு நாம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும், ஒன்றித்திருக்க வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும். அப்போதுதான் நான் பரிந்துரையாளர் பரிந்துரையாளராக மாற முடியும். பழைய ஏற்பாட்டை பாருங்க. ஏப்ரஹாம் அவர் பரிந்துரை செய்கின்றார். சோதோம் கொமோரா அந்த நகரங்கள் அழிக்கப்பட இருக்கின்றன. அங்குள்ள எல்லோரும் பாவத்தில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். எனவே இறைவன் அந்த நகரங்களை அழிக்க விரும்புகிறார். அப்போது ஆபிரகாம் அங்கே பரிந்துரை செய்கிறார். ஏன் ஆபிரகாம் பரிந்துரை செய்தார்? மற்றவர்கள் ஏன் பரிந்துரை செய்யாமல் இருந்தார்கள்? ஏனென்றால் ஆபிரகாம் இறைவனோடு ஒன்றாய் இருக்கின்றார், இறைவனுக்கு நண்பராக இருக்கின்றார். இறைவன் அவரிடம் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய சித்தத்தை ஆபிரகாமுக்கு அவர் வெளிப்படுத்துகின்றார். ஆபிரகாம் நம்பிக்கையாளராக இருக்கின்றார். முற்றிலும் இறைவனிடம் நம்பிக்கை கொண்டு இறைவனுக்காக வாழ்பவராக இருக்கின்றார். அதனால் தான் ஆபிரகாம் இறைவனோடு பரிந்துரை செய்ய முடிகின்றது. அதே போல் மோசேயை எடுத்து பாருங்கள். மோசே பரிந்துரை செய்கின்றார். ஏன்? அவரும் இறைவனோடு ஒன்றாயிருக்கின்றார். அவர்கள் நேர்முகமாக பேசுகின்றார்கள். இறைவன் நேர்முகமாக மோசேயோடு பேசுகிறார். அதனால் தான் மோசேனுடைய முகம் பிரகாசமாக இருக்கின்றது. அதை மக்கள் பார்க்க விரும்பவில்லை. எனவே அவருடைய முகத்தை துணியால் மறைக்க சொல்கிறார்கள். எனவே மோசே இறைவனோடு ஒன்றித்திருக்கிறார், இறைவனின் நண்பராக இருக்கின்றார், இறைவன் சொல்வதை செய்பவராக இருக்கின்றார், இறைவனின் சித்தத்துக்கு ஏற்ப வாழ்க்கை நடத்துகின்றார். அதனால் தான் மோசேயால் இறைவனிடம் பரிந்துரை செய்ய முடிகிறது.
யாத்திரியர் ஆகமம் எக்ஸோடஸ் முப்பத்தி ரெண்டு சாப்டர் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு வசனம் முப்பத்தி ரெண்டில் நாம் படிக்கின்றோம். அங்கே மோசே இறைவனிடம் முறையிடுகிறார். எவ்வளவோ துணிச்சலோடு அவர் இறைவனிடம் என்ன சொல்கிறார் தெரியுமா? மக்கள் சிலை வழிபாடை தொடங்கிவிட்டார்கள், இறைவனுக்கு எதிராக போய்விட்டார்கள், இறைவன் அவர்களை அழித்துவிட முயன்று முயல்கின்றார். அவர்கள் பாவிகள், இறைவனை விட்டுவிட்டார்கள். எனவே இறைவன் அவர்களை அழித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார். அப்போது மோசே அங்கே பரிந்துரை செய்கின்றார், இறைவனிடம் வேண்டுகின்றார். கடைசியாக மோசே இறைவனிடம் என்ன சொல்கிறார்? நீர் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்காமல் இருந்தால் என்னுடைய பெயரை உம்முடைய புத்தகத்திலிருந்து எடுத்துவிடும், எனக்கும் உமக்கும் ஒரு தொடர்பு இல்லை. எவ்வளவோ நெருக்கமான உறவு பாருங்க, மோசேயும் ஆண் இறைவனும். அந்த நெருக்கமான உறவினால்தான் அவர் இறைவனிடம் எதையும் கேட்கும் அந்த துணிச்சல் அவரிடம் இருந்தது. அதான் பரிந்துரை. அதே போல அன்னை மரியாள் இறைவனோடு ஒன்றித்திருக்கிறாள், தன்னை முழுமையுமாக இறைவனுக்கு அர்ப்பணித்தவளாக இருக்கின்றாள், இறைவனின் வார்த்தைப்படி வாழ்க்கை நடத்துவளாக இருக்கின்றாள். அவள் இறைவனோடு ஒன்றித்து இருப்பதால் தான் மரியாள் வலிமை மிக்க பரிந்துரையாளர். அன்னை மரியாளுடைய வாழ்க்கை பாருங்கள். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். கானாவூர் அந்த திருமண வீட்டில் ரசம் தீர்ந்து விட்டது. அங்கே அன்னை மரியாள் பரிந்துரை செய்கிறாள். இயேசு அங்கே இருக்கின்றார். இதுவரை இயேசு ஒரு புதுமையும் செய்ததில்லை. அன்னை மரியாள் இயேசு எது எந்த புதுமையும் செய்ததை பார்த்ததில்லை. ஆனால் அன்னை மரியாள் இயேசுவோடு ஒன்றாயிருக்கின்றாள். தன்னுடைய ஒரே மகன். அன்னை மரியாள் இயேசுவை அன்பு செய்கிறார். அந்த இயேசுவுக்காக தன்னை முழுமையும் கையளித்தவள். எனவேதான் அவள் அந்த நேரத்தில் அந்த குடும்பத்திற்காக அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற தன் மகனிடம் பரிந்து பேசுகிறாள். மகன், அவர்களுக்கு ரசம் இல்லை. இயேசு என்ன சொல்கிறார்? நீ என்ன, நம்ம எல்லாம் கெஸ்ட் தான், இடத்துல போய் இரு, நான் இதுவரை என்னுடைய நேரம் வந்துவிட்டு இல்லை. அவர் ஏதோ அன்னை மரியாளிடம் கடிந்து பேசுவது போல் இருக்கின்றார். ஆனால் அன்னை மரியாள் இயேசுவோடு அந்த உறவு எவ்வளவோ ஆழமாக இருக்கின்றதோ, அதனால் இயேசுவால் அந்த பரிந்துரையை புறக்கணிக்க முடியவில்லை.
எனவே தன்னுடைய முதல் புதுமையை அன்னை மரியாளுடைய பரிந்துரையில் ஒரு குடும்பத்திற்காக இயேசு அதை நிறைவேற்றுகின்றார். அன்னை மரியாளுடைய பரிந்துரையால் ஒரு குடும்பத்திற்காக இயேசு அந்த பரிந்துரையை கேட்கின்றார். குடும்பத்திற்காக முதல் புதுமை, இயேசுவின் புதுமை குடும்பத்திற்காக. குடும்பத்திலிருந்து வந்திருக்கும் பக்தர்கள், குடும்பத்தின் தேவைகளை எடுத்துக்கொண்டு வந்திருக்கும் பக்தர்கள் இதை அறிய வேண்டும். அன்னை மரியாளுடைய பரிந்துரை முதல் முதல் இயேசுவிடம் ஒரு குடும்பத்திற்காக செய்த பரிந்துரை. எனவே உங்களுடைய தேவைகளுக்காக அன்னை நிச்சயம் பரிந்துரை செய்வாள். ஆனால் அன்னை மரியாளை பாருங்கள், நாம் இங்கு பக்தர்களாக வந்திருக்கின்றோம். பூண்டி புதுமை மாதாவின் பக்தர்களாக நம்முடைய இடங்களை விட்டுவிட்டு, வீடுகளை விட்டுவிட்டு இங்கே வந்திருக்கின்றோம். எதற்காக? அன்னை மரியாளுக்கு பக்தி செலுத்துகின்றோம். அன்னை மரியாளுக்கு எது எது விருப்பம்? நீங்கள் வந்து அன்னை மரியாள் லூர்து அன்னை, நல்ல அழகான ஸ்ரூபம், பிரகாசமான ஸ்ரூபம், பிரான்ஸ் தேசத்தில் கொண்டு வந்தது. என்னுடைய உயர் மறை மாவட்டத்திலும் வில்லியனூர் பங்கில் இப்படிப்பட்ட ஒரே சுரூபம் அங்கேயும் இருக்கிறது. லூர்து மாதாவுடைய சுரூபம் ரெண்டும் பிரான்ஸ் தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது. நாம் இங்கே வருகின்றோம். அந்த சுரூபத்தின் முன்னால் மெழுகுவர்த்தி கொளுத்து வைக்கின்றோம், மாலை போடுகின்றோம், புடவை கட்டுகின்றோம், ஊது ஊதுபத்தி இன்சென்ஸ் ஸ்டிக்ஸ் அது செய்கின்றோம். இன்னும் நிறைய அப்படிப்பட்ட பக்திகளை எல்லாம் செய்கின்றோம். அதனால் அன்னை மரியாளுக்கு ஏதாவது நன்மை கிடைக்கின்றதா? அன்னை மரியாள் அது விருப்பம்தானா? நீங்கள் அன்னை மரியாளிடம் எப்பமாவது கேட்டீங்களா? அன்னை அம்மா உம் உமக்கு என்ன தேவை கேட்டு பாருங்க. அது நம்முடைய அன்னை தான், நம்முடைய அம்மா. அந்த அம்மாவோட நீங்கள் சுதந்திரமாக ஃப்ரீயாக எதையும் கே கேட்கலாம். அம்மை ஆழ்ந்த ஜபத்தில் இருந்து அம்மையிடம், அண்ணா அன்னை மரியாயிடம் கேளுங்க, அம்மா மெழுகுத்திரி உங்களுக்கு விருப்பம்தானா? புடவை கட்டுறது உங்களுக்கு விருப்பம்தானா? மாலை போடுறது உங்களுக்கு விருப்பம்தானா? கேட்டு பாருங்க, என்ன பதில் வரும் உங்களுக்கு தெரியும். ஒரு புறம் நம்முடைய அன்பையும் பக்தியும் வெளிப்படையாக நாம் இந்த இந்த செயல்களால் அதை காட்டுகிறோம். சரி, நல்லது. நான் அது வேண்டான்னு சொல்லலை, அது நல்லது. நம்முடைய அன்பை நாம் அன்னை அன்னைக்கு காட்டுகிறோம். இது வெளிப்படையாக நம்முடைய அன்பை காட்டுவதற்காக ஒரு அடையாளம். நல்லதுதான், செய்யுங்க. ஆனால் எப்பமாவது நீங்கள் அன்னைகிட்ட கேட்டீங்களா, அம்மா உனக்கு என்ன தேவை, அம்மா உனக்கு என்ன விருப்பம் என்று கேட்டீங்களா? அந்த அம்மா என்ன சொல்லுவார் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை என்ன மாற்றம் இருக்க வேண்டும் அதை பற்றி சொல்லுவாங்க. அன்னை மரியாள் ஏன் வலிமை மிக்க பரிந்துரையாளர்? ஏனென்றால் அவள் இறை வார்த்தையின் கேட்டு அந்த இறை வார்த்தைக்கு அடிபணிகின்றாள். அதனால்தான் அவள் அன்னை மரியாள் வலிமை மிக்க பரிந்துரையாளர். அன்னை மரியாள் கபிரியேல் தூதுவர் மூலம் இறைவனின் சித்தத்தை அறிகின்றாள். இறைவனின் சித்தத்தை அறிந்து அதற்கு தன்னை முழுமையுமாக அர்ப்பணிக்கின்றாள். இதோ உமது அடிமை, உமது வார்த்தைப்படி எனக்கு ஆகக்கடவது, உமது வார்த்தைப்படி எனக்கு ஆகக்கடவது. எனவே அங்கே அன்னை மரியாள் இறை வார்த்தையை தன்னுடைய வாழ்வாக்குகிறாள். இறை வார்த்தையின்படி தன்னுடைய வாழ்வை மாற்றி அமைக்கின்றாள். இறைவனின் சித்தப்படி தன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்றாள். இறைவனுக்காக வாழ்பவர்களாக வாழ்பவர்களாக மாறுகின்றாள். இதோ உமது அடிமை, உமது வார்த்தைப்படி எனக்கு ஆகக் கடவது. தன்னை முழுமையுமாக இறைவனுக்கு அர்ப்பணிக்கின்றாள். அந்த அர்ப்பணம் முழு அர்ப்பணமாக இருக்கின்றது. எனவே அந்த முழு அர்ப்பணத்தின் மூலம்தான் அன்னை மரியாள் இறைவனின் தேவையை நிறைவேற்றுகிறாள். நம் ஒவ்வொருடைய அர்ப்பணம் திருமுழுக்கு என்ற அருட்சாதனம் வழியாக நாம் இறைவனுக்கு சொந்தமாக்கப்பட்டிருக்கின்றோம். தூய ஆவியார் நம்மை ஆட்கொண்டுள்ளார். இறைவனின் ஆவியார் நம்மை ஆட்கொண்டுள்ளார். திருமுழுக்கு என்ற அருட்சாதனம் வழியாக நாம் தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கின்றோம். தூய ஆவியாரால் செயல்படுபவர்களாக இருக்கின்றோம். அதுதான் ஒரு உண்மையான கிறிஸ்தவன். அப்படியே இருக்கும்போது நாம் முற்றிலும் அவருக்கு உகந்தவர்களாக இருக்க வேண்டும். அன்னை மரியாளுடைய வாழ்க்கை பாருங்கள், அவள் தான் முதல் கிறிஸ்தவள். அவளுடைய வாழ்க்கையில் நாம் இதை பார்க்கின்றோம். அன்னை மரியாளுடைய வாழ்க்கை இறை வார்த்தையின்படியுள்ள ஒரு வாழ்க்கையாக அமைகிறது. அவள் தன்னை முழுமையுமாக இறைவனுக்கு அர்ப்பணிக்கின்றாள். அந்த அர் முழு அர்ப்பணத்தால் தான் அன்னை மரியாள் முதல் முதலாக இறைவனின் தேவையை நிறைவேற்றுகிறாள். இறைவனுக்கு ஒரு தேவை. நீங்க சில நேரங்களில் நினைப்பீங்க, கடவுளுக்கு என்ன தேவை, அவர் எல்லாம் வல்லவர், அவர்கிட்ட போய் ஏன் கேட்கணும் ஆண்டவரே உமக்கு என்ன தேவை? நம்ம தான் தேவையா இருக்கிறோம். கடவுளுக்கு ஒரு தேவை இருந்தது. என்ன தேவை? தன் மகனை இந்த உலகத்திற்கு அனுப்ப ஒரு தாய் தேவைப்பட்டாள்.
தன் மகனை இந்த உலகத்திற்கு அனுப்ப ஒரு தாய் தேவைப்பட்டாள். அப்போது அன்னை மரியா, இதோ உமது அடிமை, உமது வார்த்தைப்படி எனக்கு ஆகக்கடவது என்று தன்னை முழுமையுமாக அர்ப்பணித்த போது அன்னை மரியாள் இறைவனின் தேவையை நிறைவேற்றி இறைவனின் மகனுக்கு தாயாக மாறுகின்றாள். அங்கே தன்னுடைய முழு அர்ப்பணத்தால் இறைவனின் தேவையை நிறைவேற்றுகிறாள் அன்னை மரியாள். இரண்டாவதாக, ஒவ்வொரு மனிதனும், இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் தேவையில் இருக்கின்றான். இந்த உலகத்தில் யாராவது எழுந்து சொல்வார்களா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு தேவையும் இல்லை என்று? ஒவ்வொரு மனிதன், இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தேவையில் இருக்கின்றார். பலதரப்பட்ட தேவைகள் இந்த உலகில் வாழ்க்கை நடத்தும் போது. அங்கே ஒவ்வொரு மனிதருடைய தேவையும் நிறைவேற்ற அன்னை மரியாள் தயாராக இருக்கின்றாள். அன்னை மரியாள் தன்னுடைய முழு அர்ப்பணத்தால் தன்னை பற்றி பாராமல் எலிசபெத் தேவையில் இருக்கின்றாள். அந்த எலிசபெத்தின் தேவையை நிறைவேற்ற ஓடி செல்கின்றாள். அங்கே அவளோடு இருந்து எலிசபெத்தின் தேவையை நிறைவேற்றி மூன்று மாதங்கள் அவளோடு இருக்கின்றாள். அவளுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்துகின்றாள். அங்கே அன்னை மரியாள் இண்டிவிஜுவல்ஸ், ஒரு நபரின் தேவையை நிறைவேற்றுகின்றாள். ஒவ்வொரு மனிதனின் தேவையும் அன்னை மரியாள் தன்னுடைய முழு அர்ப்பணத்தால் நிறைவேற்றுகின்றாள். மூன்றாவதாக, ஒவ்வொரு குடும்பமும் தேவையில் இருக்கின்றது. அன்னை மரியாள் தன்னுடைய முழு அர்ப்பணத்தால் அந்த கானாவூரில் உள்ள அந்த திருமணமான அந்த குடும்பத்தின் தேவையை அன்னை மரியாள் நிறைவேற்றுகின்றாள். ஏனென்றால் அவள் தன்னை முழுமையுமாக அர்ப்பணித்தவள். அந்த முழு அர்ப்பணத்தின் மூலம்தான் அந்த குடும்பத்தின் தேவையை அவள் உணர்கின்றாள். அந்த தேவைக்காக இறை இயேசுவோடு பரிந்து பேசுகின்றாள். அங்கே அந்த குடும்பத்தின் தேவையை அவள் நிறைவேற்ற முடிகின்றது. இன்னும் மனுக்குலம் ஒரு தாய்க்காக தவித்துக் கொண்டிருக்கின்றது. Mankind is in need of a mother to live the life of Jesus. இயேசு சிலுவையில் இருக்கும்போது அவர் தன்னுடைய தாய் இறைவனின் சித்தத்தை நிறைவேற்ற அந்த தாயின் ஒத்துழைப்பை அவர் முற்றிலும் அறிந்தவராக இருந்தார். எனவே இப்போது நாம் அனைவரும் அந்த இயேசுவின் வாழ்க்கையை வாழ அழைக்கப்பட்டிருக்கும் நாம் அனைவருக்கும் அப்படி ஒரு தாய் தேவைப்படுகிறாள் என்பதை உணர்ந்து இயேசு தன் தாயை மனுக்குலத்தின் தாயாக ஒப்படைக்கின்றார். அங்கே அன்னை மரியாள் மனுக்குலத்தின் தேவையை நிறைவேற்றுகின்றாள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் தன்னுடைய முழு அர்ப்பணத்தின் வழியாக வார்த்தைப்படி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை வழியாக இறைவனின் தேவையை நிறைவேற்றுகின்றாள், ஒவ்வொரு மனிதனுடைய தேவையை நிறைவேற்றுகின்றாள், ஒவ்வொரு குடும்பத்தின் தேவையை நிறைவேற்றுகின்றாள், ஒவ்வொரு மனுக்குலத்தின் தேவையையும் நிறைவேற்றுகின்றாள். மனுக்குலத்தின் தாயாக அவள் இன்றும் நமக்காக பரிந்து பேசு நம் நம்மோடு இருக்கின்றாள். அதான் நம்முடைய அன்னை. அந்த அன்னையை போல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டும். எப்படி அந்த அன்னை இறை வார்த்தையின்படி வாழும் அன்னையாக மாறினாலும் நாமும் திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தை பெற்ற பின் அந்த இறை வார்த்தைப்படியுள் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டும். நாமும் அன்னையைப் போல் பிறருக்காக வாழ்பவர்களாக மாற வேண்டும். நாமும் அந்த அன்னையைப் போல் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றிற்காகவும் அவளை இறைவனை போற்றி இறைவனுக்கு நன்றி செலுத்துபவர்களாக மாற வேண்டும். நாமும் அந்த அன்னையைப் போல் எப்போதும் மகிழ்ச்சி உள்ளவர்களாக மாற வேண்டும். ஏனென்றால் மகிழ்ச்சியின் காரணமான இயேசு இறைவன் அன்னை மரியாளிடம் இருக்கின்றார். அதேபோல் நாம் திருமுழுக்கு என்ற அருட்சாதன வழியாக அந்த இறைவனின் உறைவிடமாக மாறுகின்றோம். எனவே நம்முடைய வாழ்க்கை அந்த அன்னையை போன்ற வாழ்க்கை. இன்று அவள் வலிமை மிக்க பரிந்துரையாளர், நாமும் அப்படி வலிமை மிக்க பரிந்துரையாளர்களாக மாற முடியும். நாமும் அந்த அன்னையைப் போல் வலிமை மிக்க பரிந்துரையாக மாறி நம்முடைய தேவைகளுக்காகவும் திருச்சபையின் தேவைகளுக்காகவும் உலகத்தின் தேவைகளுக்காகவும் மற்றவர்களின் தேவைகளுக்காகவும் நாம் பரிந்துரை ஜெபிக்கும் போது நாம் உண்மையிலே நம்முடைய அன்னையைப் போல் மாற முடியும். எனவே இன்று அன்னை மரியாள் வலிமை மிக்க பரிந்துரையாளர். அவள் இறைவனோடு ஒன்றித்திருந்ததனால், இறைவனுக்கு தன்னை முழுமையுமாக அர்ப்பணித்ததால் தான், இறைவனுக்கு ஏற்ப நற்செய்திக்கு ஏற்ப வாழ்க்கை நடத்தியதால் தான் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அன்னை மரியாளை போன்று இறை வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்போம். இறை வார்த்தையின் உறவில் வாழ்க்கை நடத்துவோம். அன்னை மரியாளை போன்று பிறருக்காக வாழ்பவர்களாக மாறுவோம். கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக, சகோதர சகோதரிகளுக்காக, சுற்று வட்டாரம் இருக்கும் மக்களுக்காக, பிறருக்காக வாழ்பவர்களாக மாறுவோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றிற்காகவும் இது இறைவனின் சித்தம் என்று உணர்ந்து எல்லாவற்றிற்காகவும் எல்லா நேரத்திலும் நல்லது கெட்டது எது நடந்தாலும் இது இறைவனின் சித்தப்படி நடக்கிறது என்றதை உணர்ந்து எப்போதும் இறைவனை போற்றி அவருக்கு நன்றி செலுத்தி வாழும் வாழ்க்கையாக நம் வாழ்க்கையை மாற்றுவோம். அதன் பின் எப்போதும் இறைவன் என்னோடு இருக்கின்றார், உயிர்த்த இயேசு நம்மிடம் என்ன சொல்கின்றார்? உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருக்கின்றேன். அந்த இயேசுவை உணர்ந்து எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க நாம் இறைவனை வேண்டுவோம். அதுதான் அன்னை மரியாளுடைய வாழ்க்கை. இன்று நாம் அன்னை மரியாளிடம் கேட்கும்போது, அன் அம்மா உனக்கு என்ன தேவை? அந்த அம்மா நம்மிடம் இதைத்தான் சொல்வாள், நீயும் என்னை போன்ற வாழ்க்கை நடத்து, இயேசுவுக்கு பிரியமான மகள் மகன் மகளாக மாறு, இறை தந்தைக்கு ஏற்ப ம வாழ்க்கை நடத்து. அப்படித்தான் அன்னை மரியாள் நம்மிடம் சொல்வாள். இணைய இன்று இந்த திருப்பலியின் போது பூண்டி புதுமை மாதாவிடம் நாம் இதைத்தான் கேட்போம். இதுதான் பெரிய புதுமை. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு அன்னையோடு ஒன்றித்து அன்னையை போன்று வாழ்க்கை நடத்தி இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறுவதுதான் மிக மேலான புதுமை, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் புதுமை. அதற்காக நாம் இன்று திருப்பலியிலே இறைவனை வேண்டுவோம்.